வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இப்போ எங்கள் கார்டனில் பூக்கள் எப்படி இருக்குது அதாங்க இந்த வீடியோ. பார்த்திங்கன்னா இந்த பிங்க் கலர் ரோஸ் பூத்துருந்துச்சு. தக்காளி காய்ச்சி ஓய போகுது, காய்ச்சிட்டு தான் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா கீரை, சுக்குட்டி கீரை நிறையா வந்துருந்துச்சு. முருங்கை மரம் தழைஞ்சிக்கிச்சுங்க. கீரைக்கெல்லாம் எடுத்துகிட்டு வச்சுருந்தோம், தழைஞ்சிக்கிச்சு. மல்லிகைப்பூ செடி அப்படியே மொட்டு வச்சுருக்குதுங்க. அப்படியே ரெகுலராக நம்ம எடுக்க அப்புறம் மறுபடியும் வர அந்த மாதிரி இருக்குங்க. இந்த Illatharasi Kolam அப்புறம் ஈஸி கலர் கோலம், இந்த ரெண்டு சேனல்லையும் இந்த மாதிரி கோலங்கள் தான் வருங்க. அப்பப்போ கார்டன் வரும். மல்லிகைப்பூ பாருங்கள் எப்படி பூத்துருக்குதுன்னு, அழகாக இருந்ததுங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. என்னோட இந்த Illatharasi Kolam, easy colour கோலம், சுவை சிக்ஸ் இந்த அப்படிங்கிற இந்த மூணு சேனலையும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.